Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற The Chennai silk தாங்க வந்திருக்கோம்.
இப்போ திவாலிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஃபியூ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பட்டு போல் மின்னும் ஃபேன்சி சில்க் சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப கிராண்டான கலெக்ஷன். நிஜமா இந்த தீபாவளிக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டான கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகான சில்க் சாரீஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது அழகான ஒரு சாஃப்ட் சில்க் மாதிரி தான் பார்க்குறோம். நல்ல ஒரு பீச் வித் க்ரீன் காம்பினேஷனில் பார்க்குறோம். அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. நிஜமாக சொல்கிறேன், ப்ரைஸுக்கும் இதோட குவாலிட்டிக்கும் சம்மந்தமே இல்லைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நல்ல கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த பாடி கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பீச் வித் பிங்க் மிக்சிங்கில் ஒரு டூ டோன் சாரீ மாதிரி இருந்தது. டபுள் ஷேடில் ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த சாரீஸில் உங்களுக்கு டேக் காமிக்கிறேன். இந்த சாரியில் ஆக்சுவலாக டேக் இல்லை, அதனால அடுத்தது காமிக்கிறேன். நைன் நைன்ட்டி ஃபைவ் இதோட ப்ரைஸ் எல்லாம். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான லாவெண்டர் வித் டார்க் பிங்க் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் காம்பினேஷனுங்க. அதுவும் அந்த லாவெண்டரில் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபெதர் மாதிரி கோல்டன் கலர் அண்ட் சில்வர் கலரில் போட்டிருக்காங்க பாருங்களேன். ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஸோ பாருங்க, இதுதான் சொன்னேன், ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு சாரீ. கலர் காம்பினேஷன் நிஜமாக எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது ஆக்சுவலாக பிங்க் பிங்கிஷ் மெரூன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. டோட்டலாகவே உங்களுக்கு பல்லு கூட உங்களுக்கு கோல்டன் சில்வரில் உங்களுக்கு அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டான சாரீ, கலர் காம்போ சார்ஜே இல்லை. அடுத்தது பீகாக் ப்ளூ வித் அழகான ரெட் காம்பினேஷன். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அழகாக சர்க்கிள் பேட்டர்னில் உங்களுக்கு சரி பேட்டர்ன் அண்ட் கிராண்ட் பல்லு. இதுவுமே ரொம்ப ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன், சூப்பரான ஒரு சாரீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா eight ninety five. So starting price I think eight ninety ஃபைவ்ல இருக்கணும். இதோட கம்மியாக இருந்தால் கூட உங்களுக்கு காமிக்கிறேன். So eight ninety five, nine ninety five இந்த மாதிரி எல்லாமே தௌசண்ட்குள்ளே இருக்கிற சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்தது பியூட்டிஃபுல்லான நல்ல ஒரு ராயல் ப்ளூவில் பார்க்குறோம். ப்ளூ வித் பிங்க் கலர் தான் இதுவும். செம்மையாக இருந்துச்சு இந்த சாரீ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக நல்லா வைப்ரண்ட் கலர் அண்ட் பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு லைன்ஸ் மாதிரி இருக்குது. அண்ட் பல்லு நல்லா கிராண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. மினிமமான பார்டருங்க. ஸோ பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த லைன்ஸு நல்லா இருக்குல்லங்க, நல்லா கிராண்டாக இருக்குது. கலர் கிராண்டாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி டிசைனுமே நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. நான் ரொம்ப ஃபியூ தான் இன்றைக்கி காட்ட போகிறேன். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ஸோ இனி ஹார்ட்லி ஒன் டே தான் இருக்குது. நீங்கள் எப்படியும் நான் லாஸ்ட் மினிட் பர்ச்சேஸ் நிறைய பேர் பண்ணுவீங்க, அதுக்காக இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். அப்படி இல்லைனாலுமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இனி தீபாவளி முடிஞ்சு கூட இருக்கும். தீபாவளி முடிஞ்சு எடுக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த சாரீ ஸ்கை ப்ளூ பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூவில் நல்லா குட்டி பார்டர் போட்ட மாதிரி அழகான சாரீங்க. இது ஒரு செல்ஃப் டிசைன் சாரீ அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு மாதிரி ப்ளூ க்ரீன் காம்பினேஷனில் இருக்குது. ரொம்ப கான்ட்ராஸ்டாக இல்லை, ஓரளவுக்கு ப்ளூ க்ரீனில் இருக்குது. ஆனால் பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும் வேர் பண்ணிங்கன்னா. ரொம்ப சின்ன பார்டராக க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. கிராண்டான பல்லு அண்ட் பாடி ஃபுல்லாக ஆஸ் யூஷுவல் புட்டாஸ் சூப்பராக இருந்துச்சு.
அடுத்தது ரொம்ப பியூட்டிஃபுல்லான எல்லோ வித் ரெட் என்னோட ஃபேவரட்டுங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு லெமன் எல்லோன்னு சொல்லலாங்க. Lemon yellow with dark maroon பல்லுவில் ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் நைன் நைன்ட்டி ஃபைவ் தான். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எல்லாமே தௌசண்ட்குள்ளே இருக்கிற சாரீஸ் தான். ஒன்று seven ninety five, eight ninety five, nine ninety five இந்த மாதிரி மிக்சட் ப்ரைஸ். இது மூணு ப்ரைஸ் தான் கரெக்டாக சொல்ல போனால். இந்த மூணில் ஏதோ ஒன்று தான் இருக்கும். பட் அந்த ப்ரைஸ்க்கு நிஜமாக அதில் வேர்த்துன்னு தான் சொல்லுவேன். அடுத்தது Fanta colour with purple colour. இது பார்த்தீங்கன்னா நைன் நைன்ட்டி ஃபைவ் வருது. பார்டர்லெஸ் சாரீ, பாடி ஃபுல்லாக உங்களுக்கு புட்டாஸ் இருக்குது. நல்லா கிராண்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நான் காட்டுறது எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் இன்றைக்கி நான் காட்டுறேன். ரொம்ப ப்ரைஸ் கம்மிங்கிறதுக்காக நீங்கள் எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிக்கவே தேவையில்ல. கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். செம்மையாக இருந்தது சாரீ. கலர் ஆகட்டும், அந்த குவாலிட்டி எல்லாமே செம்மையாக இருந்தது. சூப்பரான சாரீங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலான பிங்க் கலர் சாரீ. பிங்க்ல பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷன் பயங்கர வைப்ரண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. நல்ல குட்டியாக அழகான minimum border, double side border, ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் இருக்குது. அதே மாதிரி கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க சாரீ. ஸோ பல்லுவும் கிராண்டாக இருக்குது, பாடியும் கிராண்டாக இருக்குங்க. சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. தீபாவளிக்குலாம் இந்த கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். நல்ல ஒரு உங்களுக்கு அப்படியே கிராண்டாக வேணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லேயே வேணும்னா கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் நைன் நைன்ட்டி ஃபைவ் நம்ம தாங்க வரும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது மட்டும் இல்லை, இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதை விட பியூட்டிஃபுல்லாக பார்க்க முடியும். ஸோ அடுத்தது இந்த சாரீ நல்ல ஒரு எல்லோ வித் உங்களுக்கு அழகான ஒரு ஒரு ரெட்டுன்னு சொல்லலாம், டல் ரெட் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு டைப் ஆஃப் எல்லோ. முன்னாடி நம்ம பார்த்த எல்லோ கொஞ்சம் மைல்டாக பார்த்தோம். இது கொஞ்சம் நல்லா பிரைட்டாகவே பார்க்குறோம். நல்ல ஒரு டார்க் க்ரீன், அதில் வந்து உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. பாடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் மிக்சிங்குங்க. இது ஆக்சுவலாக மெரூன் இருக்குது, எல்லோ இருக்குது, க்ரீன் இருக்குது, நிறைய கலர்ஸ் மிக்சிங். பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது எல்லோ வித் ப்ளூ காம்பினேஷன். நிறைய எல்லோ வந்து இருந்துச்சு. எல்லோ கூட நிறைய காம்பினேஷன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லோவில் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக புட்டாஸ் அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது. ஸோ இதோட ப்ரைஸு நைன் நைன்ட்டி ஃபைவ் மட்டும் தான். நான் சொன்ன பார்த்தீங்களா, எல்லாமே உங்களுக்கு ஒரு நைன் நைன்ட்டி ஃபைவ்க்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு மேலே போகாது. தௌசண்ட்குள்ளே தான் டோட்டலாக. அடுத்தது இந்த ப்ளூ வித் பிங்க், இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் நைன்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குது. நல்லா grand saree. Actually blue with pink நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். பட் அது வந்து பாடி ஃபுல்லாக டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பிளெயின் பாடியில் அங்கங்கே புட்டாஸ் அண்ட் அழகான குட்டி பார்டர், ரொம்ப நீட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லணும். பல்லு மட்டும் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல காம்பினேஷன், சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு சாரின்னு சொல்லுவேன். ட்ரெடிஷ்னல் பேட்டர்னில் இருக்க ஒரு சாரீ ரொம்பவே அழகாக இருந்தது. ரெண்டு சைடு பார்டர் பாருங்கள், மினிமமாக கொடுத்துருக்காங்க. ஸோ வேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அப்படியே கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் மட்டும் அப்படியே காட்டுறேன். இங்கே பாருங்களேன், வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா திவாலி அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு திவாலி முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா கூட்டம் இருந்துச்சு.
அடுத்தது இந்த சாரீ பாருங்களேன். இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்தது. இது வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. ரொம்ப அழகான பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் சாரீ. பட் இது வந்து சாஃப்ட் சில்க் கிடையாது, இது ஒரு லிச்சி சில்க் அந்த மாதிரி type saree. But colour combination ரொம்ப அழகாக இருக்குது. க்ரீன் வித் ப்ளூ பாருங்கள். இது எல்லாமே ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன் தான். இதுவுமே பார்க்க அப்படியே ஒரு பட்டு சாரீ லுக்கில் தாங்க இருக்குது. நல்லா சாஃப்டாகவுமே இருந்துச்சு. பட் இது வந்து லிச்சி சில்க்கு, நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து பீச் வித் ப்ளூ, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன் இவங்ககிட்ட இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது சாரீ. ஸோ கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக நிறைய க நிறைய வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி ஆக்சுவலாக எல்லாருமே அது ஏன்னு தெரிலங்க, இங்கே தான் நிறைய பேர் நின்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் அதான் சரி என்னென்னு போய் பார்க்கலான்னு சொல்லி பார்த்தா ஃபுல்லாக லிச்சி சில்க் இருந்தது. இது பாருங்கள், பிரிண்டட் லிச்சி சில்க்கு, பிளெயினும் இருக்குது, பிரிண்டட் இருக்குது. பிரிண்டட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ், பிளெயினுமே ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் நினைக்கிறேன். ஸோ இது பாருங்கள், நல்ல fluorescent green with dark green. இதெல்லாம் ரொம்ப கம்மி ப்ரைஸுங்க நிஜமாக. ஆனால் பார்க்க அப்படியே பட்டு மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ப்ளூ, இதெல்லாம் பிரிண்டட். உங்களுக்கு பாடியில் பார்த்தீங்கன்னா டிசைனோட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளூ வித் ரெட்டு, அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் ஒர்க். இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான காம்பினேஷனில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அடுத்தது இந்த sky blue with dark blue பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன். பாடியுமே உங்களுக்கு ஃபுல்லாக ஜரி ஒர்க் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ரொம்ப கிராண்டான சாரீ, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா செம்ம அழகாக இருக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ ரொம்ப ரொம்ப விரும்பி எடுத்தாங்க. நிஜமாவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது, யூஸ்வலாக பார்க்குற கலர்ஸ் இல்லாமல் நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருந்துச்சு. அடுத்தது இந்த ரெட் வித் ப்ளூ காம்பினேஷன் பாருங்க. அப்புறம் இந்த எல்லோ பாருங்க, எல்லோ வித் ப்ளூ. ஆக்சுவலாக இது வந்து நாட் போட்டிருக்காங்க. சரி நம்ம டை பண்ணியிருக்காங்க, நம்ம எடுக்க வேணாம்னு எடுக்கல. நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறது மட்டும் தான் காமிக்கிறேன். ஸோ இது பாருங்க, நல்ல ஒரு க்ரீன் வித் ரெட்டு காம்பினேஷன், நல்லா கிராண்டாக இருக்குது. பாடி ஃபுல்லாக புட்டாஸ் இருக்குது. இந்த சாரியை பாருங்களேன், அழகான ஒரு pink with maroon combination. Body ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை இருக்கிற மாதிரி இருக்குங்க. நிஜமாக எல்லா சாரீஸுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. டேரெக்டாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.